அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு. சிவனேஸ்வரன், பாரதியார் பல்கலைக்கழகம், தமிழ்துறை. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியார் பாடியிருக்கிறார். அத்தகைய சிறப்பு மிக்கவர் வள்ளுவர். அவர் எழுதிய எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு குறள், உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெரும் தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து என்கின்ற அந்த குறள்தான். யாரையுமே எப்பொழுதுமே உருவு கண்டு கேலி செய்வதோ கிண்டல் செய்வதோ கூடாது என்று அந்த குறளில் மிகவும் அற்புதமாக பாடியிருப்பார். அந்த வகையில் எதற் எந்த உருவம் எந்த உருவமாகட்டும் சரி, பெரிய உருவமாகட்டும் சிறிய உருவமாகட்டும், எந்த உருவத்தை கண்டும் நாம் குறைவான எடை போட்டுவிடவே கூடாது. மிகவும் அது முக்கியமானது. முதலில் தேனீயை எடுத்துக்கொள்வோம். பூக்களில் எத்தனையோ கணக்கான லிட்டர் கணக்கான அதிகமான தேன் துளிகளை பூக்கள் சேமித்து வைத்திருக்கும். ஆனால் அந்த சிறு தேனீயின் முயற்சி இல்லாமல், உழைப்பு இல்லாமல் நம்மால் தேனை ருசித்து விட முடியவே முடியாது. அந்த வகையில் அதனுடைய உருவத்தை கண்டு நாம் எடை போடுதல் மிகவும் தவறான ஒன்று. அடுத்தது எறும்பு. எறும்பு மிகவும் நுண்ணியமான ஒரு உயிரினம். அந்த உயிரினம் மண்ணுக்கு அடியில் கட்டக்கூடிய கூட்டை இதுவரையில் எந்த விதமா யாருமே சரி யாருமே இன்று வரையும் அதன் அதன் பொருட்டு அதன் பொறுமையில் யாருமே வீடு கட்டவே முடியாது. கரையானும் அப்படித்தான். அதனுடைய உருவங்களும் அவ்வளவு முக்கியத்தன்மை வாய்ந்தவை. அவற்றை கண்டும் நாம் எந்த விதமான எடை போடுதலும் கூடவே கூடாது. அடுத்ததாக தமிழ் இலக்கியத்தில் நம்மளுடைய சித்தர்களில் ஒருவர் அகத்தியர். தொல்காப்பியருடைய ஆசிரியர் என்று கூறப்படும் அந்த அகத்தியருடைய உயரம் என்பதே மிகவும் குள்ளமானவர். ஆனால் அவர் அத்துணை சித்தர்களுக்கும் முதன்மையானவராக இருக்கிறார். அவருடைய உருவு கண்டும் நாம் எல்லாமே செய்தல் கூடவே கூடாது. கிண்டலோ கேலியோ செய்தல் கூடவே கூடாது. அதைத்தான் சொல்லுகிறார், மிகப்பெரிய மலைக்கு நிகராக இருக்கக்கூடிய தேரினையும் இழுத்து வருவதற்காக தாங்கி பிடிக்கும் கோலாக ஒரு தூணாக நிற்பது எது என்பன் என்னவென்றால் அது சிறிய அளவிலான அந்த அச்சாணியே. சக்கரத்தில் சொருகி வைத்திருப்பார்கள். அந்த அச்சாணி கழண்டு விட்டால் தேர் உருண்டு ஓடி உடைந்து விடும். அதைத்தான் வள்ளுவர் உள் உருவுகண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெரும் தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து என்று பாடியிருக்கிறார். அதனை வாழ்க்கையிலும் நாம் பயன்படுத்த வேண்டும் என்பது அக்குறளினுடைய பொருண்மையும் கூட. நன்றி.